இயல் ஆறு. செய்யுள் திருப்பாவை. பாடம் அறிமுகம். நாலாயிர திவ்ய பிரபந்தங்களுள் ஒன்று திருப்பாவை. இப்பாடல் மார்கழி மாதத்தில் நோன்பு இருந்து இறைவனை நினைத்து பாடுவதாகும். வாழ்க்கை மதிப்பு. உலகத்தை படைத்து காத்து கொண்டிருக்கும் இறைவனின் கருணையால் மட்டுமே இவ்வுலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் வாழ்வடைகின்றன. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகுந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாத சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள். பாடலின் பொருள். சமுத்திரம் போன்ற பிரம்மாண்டமான பெருமை வாய்ந்த மழைக்கு அதிபதியான வருணதேவனே, நீ சிறிதும் ஒளிக்காமல் கடல் ஆழம் வரை கூட நீரை எடுத்து ஆகாயத்தில் பரவி ஊழி காலத்திலும் அழியாமல் இருக்கின்ற திருமாலின் கரிய மேனியைப் போல் கருத்து வலிமையுள்ள தோள்களையுடைய பத்மநாபனின் வலக்கரத்தில் திகழும் சக்கரத்தை போல் மின்னலை உண்டாக்கி இடக்கையிலுள்ள வலம்புரி சங்கின் ஒலி போல் இடியிடித்து சங்கு சக்கரத்துக்கு சிறிதும் தாழாத சார்ங்கம் என்ற வில்லிலிருந்து ராமாவதாரத்தில் அம்பு மழை பொழிந்தது போல தாமதமின்றி மழை கொட்ட வேண்டும். இதனால் நாங்கள் மார்கழியில் நீராடவும் உலகம் உய்யவும் வழி செய்கின்றாய். பொருளறிதல். வலம்புரி வலப்புறத்தில் முறுக்கு கொண்டு சங்கு. ஆழி சமுத்திரம். ஊழி ஆபத்து. மெய் உடல். ஆர்த்தேரி ஆகாயத்தில் பரவி. பாழியன் தோள் வலிமையான தோள். ஆசிரியர் குறிப்பு. திருப்பாவையின் ஆசிரியர் ஆண்டாள். இவர் பன்னிரண்டு ஆழ்வார்களுள் ஒருவர். இவர் விஷ்ணுவை முன்னிறுத்தி பாடியுள்ளார். இவர் நாச்சியார் என்றும் அழைக்கப்படுகிறார். நூற்குறிப்பு. நாலாயிர திவ்ய பிரபந்தங்களுள் ஒன்று. இந்நூல் முப்பது பாடல்களை கொண்டது. இப்பாடல் பாவை நோன்பு மார்கழி மாதத்தில் இருந்து கடவுளை நினைத்து பாடுவதாகும்.